அப்போ நல்ல எடிட்டர் உள்ள ஏற்கனவே இருக்கார், நல்ல திங்கிங் கெப்பாசிட்டி இருக்குது, thought இல் எதை எடுத்துக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் இதெல்லாம் சரியாக தான் செய்கிறோங்கிறது மட்டும் தெரியல. அது வந்து ஒரு சின்ன கூகுள் குழந்தை நம்ம மனசு. அதை சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நிறைய ஐடியா கொடுக்கும். உலகத்தில் இருக்க அவ்வளவு மாற்றங்களும் இந்த ஐடியாலேருந்து பிறந்தது. தாட்ஸில் பிறந்தது தான் உலக மாற்றம் பூராமே, கடவுள் உட்பட எல்லா மாற்றத்தையும் தாட்ஸ் தானே கொடுத்துருக்கு.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
சரியா? ஒரு வேளை புரியலைன்னா பத்து கட்டளைகள் எது புரியுதோ அதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது திரும்பி திரும்பி இது தாட்டா, இது திங்கிங். இப்போ ஐயா சொன்ன பத்து கட்டளைகள் இருக்குல்ல, அந்த சுச்சுவேஷன் வரும்போது நமக்கு டக்குன்னு வந்து அதில் ஒன்று ஞாபகம் வரும். ஞாபகம் வரும்னு சொல்கிறோம்ல, இது திங்கிங்கா தாட்டா? thought தானே. இப்படி இப்படி வர ஆரம்பிக்கும். நமக்கு தேவையானது பூரா முன்னாடியும் தேவையில்லாத பூரா பின்னாடியும் வர ஆரம்பிக்கும். நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த ப்ரியாரிட்டி மாற ஆரம்பிக்கும். அப்புறம் உங்கள் மொத்த மெமரியும் புக் செல்ஃப் மாதிரி ஆயிரும். நீங்கள் தேவையானதை ரொம்ப ஈஸியாக அதுலேருந்து எடுக்க முடியும். ஏன்னா நம்மளே தான் குழப்பி வச்சுருக்கோம். இப்போ நான் சொன்ன புத்தகங்கள் இந்த பெயர்கள்லாம் இருக்குல்ல, உங்களுக்கு கேட்கும்போது நிறைய எவ்வளோ மெமரின்னு யோசிப்பீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது அந்த நேரத்தில் படித்தது. அதே மாதிரி இப்போ எனக்கு அந்த புக்கு பேர் மறந்து போனாலும் அதை பற்றி கவலையே பட மாட்டேன், கடந்து போயிடுவேன். சொல்லியிருக்கேன் பல மேடைகளில், முக்கியமான மேடைகளில் கூட ஒரு புக்கோட பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது, சரி பரவாயில்ல அப்படின்னு போயிடுவேன். அது ஒரு விஷயமே இல்லை. நம்ம அதுலேயும் சிக்கிக்கிற கூடாது, அவ்வளோதான். அப்படி இருந்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவாக நான் எந்த மேடையிலையும் ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு மறந்து போச்சுன்னு சொல்லிவிட்டு அந்த உரை முடிகிறதுக்குள்ளே இறங்குனதே இல்லை. அந்த முடிகிறதுக்குள்ளே ஞாபகம் வந்துடும், அதையும் சொல்லிட்டு தான் இறங்குவேன். ஆனாலும் ஞாபகம் வரலனாலும் கவலை இல்லைன்னா தான் ஞாபகம் வரும். ஏன்னா மைண்டுக்கு நம்ம ப்ரெஷர் கொடுக்கல, அது thought இல் எடுத்து எடுத்து கொடுக்குது. இப்போ நான் பேசுகிறேன்ல, எங்கேருந்து பேசிகிட்டு இருக்கேன்? thought இல் இருந்து இல்லையா? thought லேருந்து எடுத்து எடுத்து பேசிகிட்டே இருக்கேன். இப்படி தான் நீங்களும் பேசுகிறீங்க. thought பற்றி தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டே அப்படி தானே யூஸ் பண்ணுறீங்க. எதை யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா தெரியலையா? அப்போ எடிட் பண்ணுறவர் யார்? திங்கிங் இல்லையா? அப்போ திங்கிங் thought டை எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இல்லை இங்கே வர்றதவே எத்தனை பேர் வீட்டில் சொல்லிட்டு வந்தீங்க, இல்லை சொல்லாமல் வந்தீங்க, யார்கிட்ட சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னுலாம் தெரிஞ்சு தானே வந்திருப்போம். அப்போ நல்ல எடிட்டர் உள்ள ஏற்கனவே இருக்கார், நல்ல திங்கிங் கெப்பாசிட்டி இருக்குது, thought இல் எதை எடுத்துக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் இதெல்லாம் சரியாக தான் செய்கிறோங்கிறது மட்டும் தெரியல, அவ்வளோதான் பிரச்சனை. எல்லாமே ஒழுங்காக தான் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ரியல் லைஃப்பில் அப்படி தான் அப்ளை பண்ணிகிட்டே போகிறோம். இல்லைன்னா மனுஷனோட பேசவே முடியாது, கம்யூனிகேஷனே இருக்க முடியாது.
தாட்டில் வந்து மிக்ஸ் ஆன குழந்தைகள் வந்து தாட்டில் வர்றதை பூரா பேசுவாங்க, அதுக்கு பேர் உளறல். சின்ன குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே கத்திக்கிட்டே ஓடுறாங்கல்ல, கவனித்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு இன்னொன்றுக்கு தொடர்பு இருக்காது. ஏன்னா அவங்க திங்கிங்லேருந்து பேசல, தாட்லேருந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் அறிவு வளர்ந்தோடனே திங்க் பண்ணுறது தெரிஞ்சோடனே எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சிடும். எதை அம்மாட்ட பேசணும் எதை அப்பாட்ட பேசணும்னு தெரிஞ்சிடும். எதை பேசினா அடிப்பாங்கன்னு தெரிஞ்சிடும். இல்லை இந்த இந்த அப்போ thought ஹேண்ட்லிங்கிறது குழந்தைக்கு இயல்பாகவே இருக்குது, நம்மள்ட்டையும் இருக்குது. இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் இங்கே விஷயமே. அதை தான் ஐயா திரும்பி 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 சொல்லிட்டு இருக்காங்க வேறு வேறு ஃபார்மில். சரியா? அப்போ இந்த ஃப்ரீனஸோட மைண்டை அது பாட்டுக்கு விட்டுட்டிங்கன்னா நோயை பற்றி பயம் வந்துச்சுன்னு வைங்க, பயம் எதில் வரும்? தாட்டில் தான் வரும். அப்போ இதுக்கு தாட்டில் பயம் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு அவேர்னஸ் வரும் இல்லையா? இப்போ இந்த அவேர்னஸை எங்கே பயன்படுத்தலாம்? இதை இந்த நோயை எப்படி தீர்க்கலாம்னு யோசிங்க. அதை விட்டுட்டு நோய் நோயினுடைய விளைவுகள் என்னென்னு யோசிக்கக்கூடாது. ஆக்ஷனை நோக்கி யோசிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும் எல்லா பிரச்சனையும். இந்த மைண்ட் ஆசிலேஷன் நேற்று பேசின சைக்கோசோமாட்டிக் டிசார்டர் அது பூரா நடக்காது, நம்ம மைண்டில் வந்து நடக்காது. அதனால் இது இதுதான் பேசிக்கான விஷயம். சரி, ஒரே ஒரு வேலை செஞ்சு பார்க்கலாம். உங்கள் மனசுக்குள்ளே எது thought எது திங்கிங்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ சரியா? நேரம் உட்காருங்க. ஓ meditation பண்ணுற மாதிரி உட்காந்துக்குங்க, ஒரு ஃபீல் தேவைப்படுது. சரியா? கண்ணை மூடுங்க, ஆழமாக மூச்சை உள்ளே இழுங்க, கொஞ்ச நேரம் நிறுத்தி வைங்க, முடியலன்னா விட்டுருங்க. மூணையுமே கவனிங்க. இப்போ மறுபடியும் செய்கிறீங்க. ஆழமாக மூச்சை உள்ளே இழுங்க, ஸ்லோவாக, கொஞ்ச நேரம் நிறுத்தி வைங்க, திரும்பி வெளியே விடுங்க. மூணாவது முறை அதே விஷயத்தை செய்யுங்க. இப்போ ஆழமாக உள்ளே விடு இழுங்க, அப்படி நிறுத்தி வச்ச இடத்துல அப்படி நிறுத்தி வைங்க. இப்போ உங்கள் மனசை கவனிங்க, உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கவனிங்க. இப்போ மூச்சை விட்டுருங்க, கண்ணை திறங்க. இப்போ மனசுக்குள்ளே நீங்கள் தேடி போகும்போது அங்கே என்ன இருந்துச்சு? யாரோ ஒருத்தர் கதறிக்கிட்டே இங்கே என்ன இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சுற்றிட்டு இருந்திருப்பார்ல, அவர் தான் திங்கிங். உள்ள ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சுல, அது thought இல்லாத நிலை. இதுக்கு பேர் தான் தாட்லெஸ் ஸ்டேட். அது சும்மா இதே ஸ்டேட்டில் வாழ்க்கை முழுக்க வாழ்ந்தோம்னா அது யூஸ் இல்லாமல் போயிடும். அது இதை சாம்பிள் காட்டுறதுக்கு தான் பிராணாயாமா, சாம்பிளிங் தான் அது. அப்படி பண்ணி பார்க்கும்போது தாட்டே இருக்காது அந்த இடத்துல, அவ்வளோதான். அப்போ எது thought எது திங்கிங்னு புரிஞ்சதுக்கப்புறம் பிராணாயாமாவை விட்டுட்டு கிளம்பிடணும் இல்லை? அதுக்கு தான் அது எக்ஸ்பெரிமெண்ட். இப்போ எது நீங்கன்னு தெரிஞ்சிருச்சுல. இப்போ உள்ள போய் ஒருத்தர் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க மாதிரி யாராவது இருக்கீங்களா யாராவது இருக்கீங்களான்னு கேட்டுட்டு இருக்க மாதிரி மனசுக்குள்ளே போய் ஒருத்தர் சுற்றிட்டு இருந்தார்ல இப்போ தனியாளா இல்லையா, அவர் தான் நீங்கள், அவர் தான் திங்கிங், அதுதான் புத்தி. அதை தவிர எது வந்தாலும் அதுக்கு பேர் thought.
சரியா? எது நம்மன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எது அந்நியர்னு தெரிஞ்சிரும் இல்லையா? அப்போ நீங்கள் இப்போ பார்த்ததை திரும்பி நினைவுபடுத்திக்கிறதுக்காக வீட்டுக்கு போய் ஒரு தடவை இப்படி மூணு தடவைக்கு மேலே மூச்சு விடக்கூடாது, அப்புறம் அதுக்கு அடிக்ட் ஆயிடுவீங்க. சரியா? அப்போ அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா இதுதான் திங்கிங்னு புரிஞ்சதுக்கப்புறம் சாதாரண லைஃப்பில் கவனிச்சிங்கன்னா நீங்கன்னுங்கிற ஆள் யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவரை வச்சு நம்ம பார்க்குற எல்லாமே தாட்ஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு தடவை தாட்ஸ் இவர் தான், திங்கிங் இவர் தான் புரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் எது வந்துச்சுனாலும் இது thought தானே பார்த்துக்குருவோம் அப்படின்னு கிளம்பிடுவோம்.
ஐயா, இப்போ ஐ ஐன்னு ஒன்று இருக்கு இல்லையா உடம்புல, அந்த ஐ நான் இருக்கேன்னு இருக்கு இல்லையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஐலாம் அதான் திங்கிங்னு வச்சுக்கோங்க.
நான் அதான் அதான் திங்கிங்காக நான் கேட்குறேன்.
இப்போ அதான் திங்கிங்.
அதான்.
சரியா? திங்கிங் வழியாக பார்க்குறோம் இல்லையா, அவ்வளோதான். உள்ள தாட்ஸுங்கிறது இப்போ நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க, வர ஆரம்பிச்சிருக்கோம் நிறையா. இப்போ எது நீங்கன்னு தெரிஞ்சதுனால எது உங்கள் தாட்ஸ்ன்னு தெரிஞ்சிடும். இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் உங்களுக்குள்ள தனியாக நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இதுதான் தாட்ஸ்ன்னு புரிஞ்சிருச்சுன்னா என்ன மா மாறு வேஷம் போட்டு மறு ஓட்டிக்கிட்டு வந்தாலும் தாட்ஸை கண்டுபிடிச்சிடலாம். இல்லை எது நம்மன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மிச்சால் பூரா யாருன்னு தெரிஞ்சிருது இல்லையா? அது வந்து ஒரு சின்ன கூகுள் குழந்தை நம்ம மனசு. அதை சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நிறைய ஐடியா கொடுக்கும். உலகத்தில் இருக்க அவ்வளவு மாற்றங்களும் இந்த ஐடியாலேருந்து பிறந்தது. தாட்ஸில் பிறந்தது தான் உலக மாற்றம் பூராமே, கடவுள் உட்பட எல்லா மாற்றத்தையும் தாட்ஸ் தானே கொடுத்துருக்கு. அவ்வளோ பெரிய ஆளை வச்சுக்கிட்டு நம்ம வாட்டுக்கு சாமி கும்பிடு, உக்கி ஓடு, போய் விரதம் இருன்னு ஒரு தேவையில்லாத வேலையை பார்க்க வச்சுட்டு இருக்கிறோம் சடங்குக்காக. அவரை கழட்டி விட்டிங்கன்னா அவர் ஏகப்பட்ட வேலை பார்ப்பார்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.